நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்கள் வாழ்வுச் சான்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூப்பர் சீனியர் சிட்டிசன் பென்ஷனர்களுக்கு மூன்று முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் சூப்பர் சீனியர் சிட்டிசன் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள், அதேபோல் எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள், குறிப்பாக அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் சீனியர் சிட்டிசன் எனவும் எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசன் எனவும் அழைக்கப்படுவர். அதன் அடிப்படையில் வந்து நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வாழ்வுச் சான்றை வந்து எண்பது வயதிற்கு மேற்பட்ட பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் சமர்ப்பிப்பதில் ஏதேனும் சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறதா, அவர்களுக்கான கூடுதல் நன்மைகள் முகாம்கள் ஏதேனும் நடத்தப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் பார்க்கலாம். குறிப்பாக அலைச்சலை தவிர்க்கும் வகையில் வீட்டில் இருந்தபடி தங்களது ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கு ஏதேனும் வழிமுறைகள் உள்ளதா என்பது பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய மத்திய அரசு முன்னாள் அரசு ஊழியர்கள் பென்ஷனர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும், குறிப்பாக ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு வருடமும் தங்களது பென்ஷன் பணத்தை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் தங்களது வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் தொடர்ந்து பென்ஷன் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஓய்வூதியர்கள் பென்ஷனர்கள் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் தங்களது வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். அதன் அடிப்படையில் எண்பது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு வீட்டில் முக ஸ்கேன் கைரேகை மூலம் டிஜிட்டல் டிஎல்சி வழங்கும் வசதி தபால் நிலையங்கள் மூலம் வழங்கப்படுகிறது. ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, பிறப்புச் சான்றிதழ், பத்தாம் வகுப்பு மதிப்பெண், பாஸ்புக், வங்கி கணக்கு விவரம். வங்கி கணக்கு விவரத்தில் வந்து ஐஎஃப்எஸ்சி ஐஎஃப்எஸ்சி கணக்கு எண் வந்து இருக்க வேண்டியதும் கட்டாயம். பிபிஓ எண் மற்றும் வருமான அறிக்கை வந்து சமர்ப்பிக்கலாம். இந்த புதிய டிஜிட்டல் மாற்றம் மூத்த குடிமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் அலுவலக வரிசையை குறைக்கும். இதன் மூலம் ஓய்வூதியதாரர்கள் சில நிமிடங்களில் தங்களது வாழ்க்கை சான்றிதழ்களை சமர்ப்பித்து தங்கள் ஓய்வூதியத்தை விரைந்து பெற முடியும். இந்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஆயுள் சான்றிதழ் digital life certificate D L C சமர்ப்பிப்பதற்கான முறையை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கியுள்ளது. இப்போது மூத்த குடிமக்கள் வங்கி அல்லது அரசு அலுவலகங்களுக்கு சென்று நீண்ட வரிசையில் காத்திருப்பதை தவிர்க்கலாம். நவம்பர் ஒன்று முதல் நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஓய்வூதியதாரர்கள் தங்களது டிஎல்சியை சமர்ப்பிக்க கட்டாயமாக இருக்கிறது. காலக்கெடுவில் சமர்ப்பிக்காதவர்கள் தற்காலிகமாக ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெற முடியாமல் இருக்கலாம். ஜீவன் பிரமான் செயலி மற்றும் ஆதார் முக ஆர்டி செயலி மூலம் உங்கள் முக ஸ்கேன் செய்து சமர்ப்பிக்கலாம். ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணை ஓடிபி மூலம் சரிபார்த்து மொபைலில் புகைப்படம் எடுத்து ச சமர்ப்பிக்க வேண்டும். வெற்றிகரமாக சமர்ப்பித்த பிறகு சான்றிதழ் ஐடி மற்றும் பிபிஓ எண் உடன் பதிவிறக்க இணைப்பு கிடைக்கும். இபிஎஃப்ஓ உறுப்பினர்கள் மொபைல் ஃபோனில் முக ஸ்கேன் மூலம் டிஎல்சி சமர்ப்பிக்கலாம். S B I, P N B, Bank of Baroda போன்ற வங்கிகள் தங்கள் ஆன்லைன் சேனல்களில் சப்மிட் லைஃப் சர்டிஃபிகேட் வசதியை வழங்குகின்றன.
இந்த அறிவிப்புகள் பற்றி, சலுகைகள் பற்றி, தகவல்கள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.